வாழ்க வளமுடன். சென்ற வகுப்பில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டை பார்த்தோம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு பார்த்தோம். அது உயிரெழுத்துக்களை ரெண்டாக பிரித்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஆறு ஆறுனா பிரிச்சுட்டோன்னா பன்னெண்டு வந்துருச்சு. டூ டேஸில் கற்றுருப்போம். அதே மாதிரி தமிழில் வந்து உயிர் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம படிக்க போகிறோம். உயிரும் மெய்யும் சேர்ந்தது உயிர் மெய் எழுத்துக்கள். அதாவது முன்னாடியே சொல்லியிருந்தேன் சென்ற வகுப்பில், உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு ஜீவன் வந்து வாழ முடியுங்கிற மாதிரி. அதே மாதிரி எழுத்துக்களுக்கு வந்து உயிர் எழுத்துக்களும் முக்கியம், மெய் எழுத்துக்களும் முக்கியம். இது ரெண்டும் சேர்ந்தாதான் உயிர் மெய் எழுத்துக்கள் வரும். அதில் வந்து உயிர் மெய் எழுத்துக்கள் இப்போ வந்து இது வந்து ஆ வரிசைன்னு சொல்லுவோம். இது வந்து இப்போ ஆ ப்ளஸ் இக்கு, இக்கு சேர்ந்தாதான் கவாக மாறும். அதாவது இது உயிர் எழுத்து, இது மெய் எழுத்து, இது உயிர் மெய் எழுத்து. இது வந்து க, இது வந்து கன்னு சொல்லுவோம். இது ஈஸியாக கற்றுக்கலாம் நம்ம. இப்போ உடம்பு, நம்ம உடம்புல உயிரும் உடம்பும் இருக்கிற வச்சு தான் நம்ம வாழ்கிறோம் இப்போ. அதே மாதிரி இந்த உயிர் எழுத்துக்களும் இந்த மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து இது ரெண்டும் எப்படி உச்சரிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த க அப்படிங்கும்போது க நான் இங்கிலீஷ்லேயும் எழுதுகிறேன், அதை வந்து தமிழ்லையும் எழுதுகிறேன். இப்போ கற்பகம் அப்படிங்கும்போது கற்பகம் அப்படின்னு சொல்லுவோம். க கர் அப்படின்னு கர்ன்னு அப்படின்னு வரும். இப்போ க கங்கா அப்படிங்கும்போது கங்கா அப்படிங்கும்போது ஜிஏஎன் போடுவோம். இப்போ வந்து க தான் ஒரே லெட்ரு தான். இது ரெண்டுத்துக்கும் சேர்த்தே இப்போ கற்பகம் அப்படிங்கிறோம்ல, க இர் ப க இம் கற்பகம். அதே மாதிரி கங்கா அப்படின்னு தமிழில் எழுதணும்னா இதை எழுதுவோம். இப்போ இந்த க வந்து எல்லாருக்கும் எழுதும்போது என்ன செய்ய, கற்பகத்துக்கு என்ன எந்த கா போடுறது, கங்கா க ஜிஏ வரும்போது என்ன போடுறதுன்னு ஒரு டவுட் வரும். அப்போ இது ரெ ரெண்டுத்துக்கும் சேர்த்தே ஒரே லெட்டர் தான். இதை வந்து நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். நம்ம கற்றுக்கும் போதே என்ன செஞ்சணும், க வந்தாலும் கேஏ எப்படி போட்டாலும் க தான் வரும், ஜிஏ வந்தாலும் க தான் வரும். அதை க ரெண்டுத்துக்கும் ப்ரொனன்சியேஷன் க க. இது வந்து கற்பகம்னு சொல்லுவோம், இது கங்கான்னு சொல்லுவோம். அப்போ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ ஒன்று பேர் எழுதும்போது கங்கா அப்படிங்கும்போது எந்த கா போடணும்னு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது ஒரே லெட்டர் தான் காவில். அடுத்தது இது வந்து ஞான்னு உச்சரிக்கணும். இது இப்படி தான் எழுதணும். ஃபஸ்ட்டு ஒன் போட்டு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி போட்டு அப்புறம் மறுபடியும் ஒன் போட்டு இந்த இந்த ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு ஸ்லீப்பிங் லைன் குட்டியாக போட்டு அப்புறம் கீழே வந்து அப்புறம் சைடில் போய் அப்புறம் மேலே போனால் ஞ. இது வந்து ஞான்னு சொன்னோம்னா இப்போ இது வந்து இது இது மாதிரி எழுதிக்கலாம் ஞ.
உச்சரிக்கிறதுக்கு ஈஸியாக ஞான்னு எழுதிக்கலாம். இதில் வந்து ரொம்ப மாற்றம் இல்லை. இது வந்து ச, இது வந்து சேன்னு சொல்லுவோம், ஜான்னு சொ சான்னு சொல்லுவோம், எஸ்ஏ. இப்போ சேவும் சாவும் இப்போ நம்ம டவுட் வரும். இப்போ சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சிஹெச்ஏன்னு வரும். அப்போ பேர் எழுதும்போது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்போ சாரதி அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஏ அப்படின்னு வரும். இப்போ சந்திரன் அப்படின்னு எழுதும்போது ரெண்டுமே பாருங்கள், ரெண்டுத்துக்கும் ஒரே லெட்ரு தான். இப்போ சாரதி அப்படின்னு எழுதும்போது பாருங்கள், அதே லெட்ரு தான் நம்ம போட போகிறோம். இதுதான் நிறைய பேருக்கு க தமிழில் வந்து குழப்பமாகறது என்னென்னா இந்த பேர் எழுதுறதுல தான். இப்போ சந்திரன் அப்படிங்கும்போது ச தான் போடுவோம். அதே சாரதி அப்படின்னு போடுறதுக்கும் ச தான் போடுவோம். அப்போ துணைக்கால் போடுவோம், சா அப்படின்னு போடுவோம். அது இந்த குழப்பம் வந்து தீந்துரும். இதை நல்லா தெளிவாக கற்றுக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது எது எந்த இடத்துல டச் பண்ணுது, எப்படி உச்சரிக்கணும், அந்த வந்து கரெக்டாக தெரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து ஞ ஞ அப்படிங்கும்போது மூக்கை வந்து நல்லா ஞ அப்படின்னு மூக்கை அப்படி சுழிச்சு சொல்லணும். இங்க அப்படின்னு சொல்லணும், இங்க அப்படின்னு சொல்லணும். அது அதே மாதிரி டே டேவும் அது மாதிரி தான். டேவும் இதான், டிஏ டேவும் இதான், டேவும் இதான். இந்த டே ஒரே லெட்ரு தான். அந்த உச்சரிப்பு பாருங்கள், டேவுன்னு சில இடத்துல வரும், சில இடத்துல டேன்னு வரும். டேன் இப்போ பட்டம் அப்படின்னு சொல்கிறோம். பட்டம், அதை படம் அப்படி படம்னு சொல்கிறோம்ல. இப்போ பட்டம் எழுதுகிறோம், டேன்னு உச்சரிப்போம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இது வந்து படம் அப்படிங்கிறதுல பாருங்கள், லைட்டாக உச்சரிப்போம். இப்போ இந்த ஒரே லெட்ரு தான் டேங்கிறது. படிக்கும்போது டேன் தான் சொல்லுவோம். ஆனால் ரெண்டு உச்சரிப்பில் வரும். டேவும் வரும், டேவும் வரும். டேன் வரும்போது பட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ படம் டே டேன்னு சொல்லும்போது எப்படி வச்சுருப்போம், லைட்டாக வச்சுருப்போம் அந்த இடத்த. அதனால் இது வரும். அடுத்தது மூணு சுழி ந. இது மூணு சுழி நன்னு சொல்லும்போது இந்த இடத்த வந்து மூணு சுழி ஒன் ஒன்று இர ஒன்று இரண்டு மூன்று மூன்று சுழி இருக்குது. அப்போ வந்து இது வந்து என்ன செய்யும்னா, நீங்கள் உச்சரித்து பாருங்கள், மிடில் டச் வரும். மிடில் டச் வரும். நாக்கு வந்து ந, கண்ணன், கண், மண் அப்படின்னு சொல்லும் போதே என்ன செய்யும், மூணு சுழி நாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் தான் மக்களுக்கு வந்து என்னென்னா புரியாமல் வந்து இது தமிழ் போரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ் வந்து ரொம்ப ஈ எளிமையான மொழி. அதனால் நீங்கள் எல்லாருமே இப்போ ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸை நம்ம கற்றுக்கணும். பெற்றோர்களாகிய நாம் கற்றுக்கிட்டு நம்ம வேண்டாம், நம்ம வம்சம் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்மளே வேண்டாம்னு நினச்சோம்னா குழந்தைங்களும் கற்றுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இதை ஈஸியாக எளிமையாக கற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.